உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. மதுக்கடை திறப்பதை கண்டித்து திமுக எம்எல்ஏ நா.கார்த்திக் தனது வீட்டின் முன் ஆர்ப்பாட்டம். கோவை பீளமேடு அண்ணா நகரில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா.கார்த்திக் எம்எல்ஏ கருப்பு சட்டை அணிந்து மதுக்கடைகள் திறக்கப்பட்டதை கண்டித்து அவரது இல்லத்தின் முன்பு ஐந்து திமுகவினருடன் சமூக இடைவெளியுடன் அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார். அப்போது உடன் பீளமேடு பகுதி கழக துணை செயலாளர் நாகராஜ், கிளை கழக செயலாளர் பாலு, கிளை கழக துணை செயலாளர் லக்ஷ்மி இளஞ்செல்வி, இளைஞரணி துணை அமைப்பாளர் மணிகண்டன் ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பல லட்சக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கானவர்கள் நாள்தோறும் இறந்து வருகின்றார்கள். இந்த நிலையில பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஐந்தாயிரத்தை இன்றைக்கு கொரோனா வைரஸ் நோய் தொற்று இன்றைக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. ஐயாயிரம் பேருக்கு பக்கத்துல நெருங்கியாச்சு. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா தொடர்ந்து தமிழக அரசு வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசு தொடர்ந்து நோய் தொற்றிலிருந்து மக்களை பாதுகாப்பதிலே மிக மிக அலட்சிய போக்கையும் கவனக்குறைவையும் இந்த அரசு தொடர்ந்து கடைபிடித்து வருகிறது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய தலைவர் எங்களது அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடரை ஒத்திவைக்க சொன்னார். அது மட்டுமல்ல, அன்று முதல் தனித்திருக்க வேண்டும் என்று இந்த அரசு உடனடியாக பல்வேறு நிலைகளிலே மக்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றார். ஆனா இந்த அரசு தொடர்ந்து அலட்சியம் காட்டி வருகிறது. சென்னையில மட்டும் ஆயிரக்கணக்க ஆயிரக்கணக்கானவர்களுக்கு மேல் அந்த தொற்று நோய் பரவி இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில பாத்தீங்கன்னா மதுபான கடைகளை இந்த அரசு திறந்திருக்கிறது. இன்னைக்கு காலைல பத்து மணிக்கு திறந்திருக்கிறாங்க. இதன் மூலமாக நோய் தொற்று பரவக்கூடிய அபாய நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சிறு குறு தொழிற்சாலைகள் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்து வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலையை வந்து திறந்து வேலை செய்யறேன்னா ஒத்துக்க மாட்டேங்குது இந்த எடப்பாடி அரசு. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா நோய் பரவக்கூடிய அளவுக்கு டாஸ்மாக் கடைகளை திறந்து விட்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக கூலி தொழிலாளர்கள், சாதாரண ஏழை எளிய மக்கள் அத்தனை பேருமே வந்து பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் எல்லா தரப்பு மக்களுக்கும் வந்து நடுத்தர மக்கள், கூலி தொழிலாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து ஐயாயிரம் ரூபாய் நிதி கொடுக்கணும்னு சொல்லி எங்களது தலைவர் அவர்களும் எங்களது கூட்டணி கட்சியினரும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அதை பற்றி கண்டுக்கவே இல்லை இந்த அரசு. அதே மாதிரி இன்றைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு, பாரத பிரதமர் மதிப்பிற்குரிய மோடி அவர்கள் இதுவரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே பண்ணலைங்க, எந்த நிவாரணம் கொடுக்கல. கைதட்ட சொன்னாரு, விளக்கு பிடிக்க சொன்னார். இதை தவிர இந்த பிரதமர் வந்து எதுவுமே சொல்லல. எடப்பாடி அரசு முழுக்க முழுக்க இந்த மக்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒரு அரசாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த டாஸ்மாக் திறந்திருப்பதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். அது மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களும் கண்டித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிமுக இருக்கிறவன் டாஸ்மாக் கடைகளை உடைச்சு பெட்டி எடுத்துட்டு போய் டாஸ்மாக் ஒயின் அந்த ஒயின் எல்லாம் எடுத்துட்டு போய் வித்துட்டு இருக்கிறான் பல கிராமங்கள்ல. அது மட்டுமல்ல, இந்த கடை திறந்து விட்டுருக்கிறதே வந்து அதிமுக வந்து சைட்ல விற்கிறதுக்கு தான் திறந்து விட்டுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கு மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். உடனடியாக இந்த டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.